அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, மிகவும் ஆழமாக பதிந்துள்ள என்னுடைய பற்று, ஆசை, அடிக்ஷன் ஒன்றை எடுப்பது எப்படி? மேல இருக்கிற சின்ன சின்ன விஷயம்லாம் எடுத்துடுறேன். இப்ப நான்வெஜ்ஜை விடணும், எடுத்துடுறேன். அப்புறம் சில விஷயங்கள் வந்து சிம்பிளா இருக்கணும், நிறைய புது புது ஆடைகள் அணிவது வேண்டாம், விட்டுறேன். ஆனா எனக்குன்னு ஒண்ணு கோர், என்னை அவமானப்படுத்தும் போதோ, எனக்கு வந்து அங்கீகாரம் இல்லாத போதோ, இல்லை ஒரு துன்பம் வரும்போதோ அங்க டச் ஆகும்போது வெடிச்சிடுறேன். ஸோ அதை நான் வந்து களைவது எப்படி தான் கேள்வி. இதை ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். எனக்கு கோர் லாக்கு தெரியல, கோர் லாக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, அதை எப்படி கிளீன் பண்ண தெரியல அப்படின்னா பரவாயில்ல, அது வாட்டி இருந்துட்டு போகுது. இப்போ வாளியில அழுக்கு தண்ணி இருக்கு, அதான் கோரு. அதை கிளீன் பண்ணணும், சுத்திகரிக்கணும், அதை வந்து ரீஃபைன் பண்ணணும் அப்படின்னு ஃபில்ட்ரு பண்ணணும் அப்படின்னு ஆயிரத்தெட்டு ப்ராசஸ் பண்ணி அதை நல்ல தண்ணியாக மாற்ற முடியலை அப்படின்னா, அந்த வாளிக்குள்ள நல்ல தண்ணி டேப்பை திறந்து விட்டோம்னா அது உள்ள போயிட்டே இருந்ததுன்னா போயிடும் அது. ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் டிப்ஸு. கோர் லாக் எடுக்க முடியல, என்னுடைய அந்த கோர் வந்து திணறிட்டு இருக்கு, அது ஆழமாக இருக்கு, அது வேற ஒளிஞ்சிட்டு இருக்கு, எதுவுமே என்னால கண்டுபிடிக்க முடியல, ஒண்ணு இல்ல பல இருக்கு, இருந்துட்டு போட்டோம். இதுல இந்த மறதி என்பது ஒரு தாமச புத்தி. இது வந்து பிளஸ்ஸாவும் இருக்கு மைனஸாவும் இருக்கு, அதான் பிரச்சனையாகும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஞானத்துக்கு வர்றோம் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு அருமையான அருள் மலை, ஒரு பிளஸ்டு ஃபீல், அருளின் உணர்வு ஈஸியா எல்லாத்துக்கும் கிடைச்சிருக்கும். குரு மூலியமாக ஒரு பூரிப்பு, ஒரு பேரானந்தம், ஒரு உணர்வு அலைகள் எல்லாமே கிடைச்சிருக்கும். இல்லைன்னா இறை அருள் மூலியமாகவே அவனுக்கு வந்து அந்த அருள் இருக்குது என்பதை காட்டியிருக்கும். இல்லைன்னா ஒரு லாக்கை எடுத்தோன்னு ஒரு ஃபீல் வரும், ஆஹா இந்த லாக்கை வச்சு தானே நம்ம திணறிட்டு இருந்தோம், இதை எடுத்தா இவ்வளோ நன்மையா இருக்கா, அப்ப இந்த ரம்ய ரமல சமாதான ஃபீலை லைட்டா அப்பப்ப டச் பண்ணிட்டு வருவோம். ஸோ அந்த ஒரு ஈகோ கம்மியாகும் போது, இல்லை ஒரு அருள் கிடைக்கும் போது, அப்ப நான் வாரிக்கு போயிட்டு இருக்கேன், ஞானதேவர் வந்து தொட முடியாது, ஏன்னா அப்பேற்பட்ட கூட்டம் வந்து மலை மோதுறதுல நம்ம மிலிட்ரி மேன் மாதிரி இருந்தாதான் தொட முடியும். அப்ப தொட முடியாதுப்பா. சரி, தொட முடியலன்னு என்ன, ஸ்பரிசம்தான் அனுபவிக்கணுமா? கண் அனுபவிச்சுட்டு போட்டோமே, இன்னொரு புலன், அப்ப பாத்துடலாம் அப்படின்னு நிற்கும் போது டக்குன்னு வந்து போயிட்டு இருந்த வண்டி அப்படியே முன்னாடி நிக்குது. என்னடா டக்குன்னு நிக்குது? போயிட்டு இருந்ததுனால அந்த கூட்டம் வந்து அந்த அந்த வண்டிக்கு ஈடா கூட்டம் வர முடியல. அப்ப கூட்டமும் இல்லை. ஒரு செகண்டு ஒரு செகண்ட் வண்டி நிக்குது. பாக்குறேன், முன்னாடி இருக்கு, வந்து தொட்டுக்கோன்னு கூப்பிடுற மாதிரி போய் தொட்டுட்டு வந்தாச்சு அப்படின்னா, இது வந்து ஒரு அப்போ ஒரு சரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். ஒரு ஒரு விசுவாசம் ஃபீல், என் ஈகோ கரைஞ்சு எனக்கா இப்படி ஒரு அருள், அந்த அளவுக்கு நமக்கு தகுதி இருக்கா அப்படின்னு அவரை நினைக்கும் போது அப்படியே ஒரு ஒரு ஃபீல் வரும். அது சில பேருக்கு சில செகண்ட்ஸ், சில நிமிடங்கள் ஒரு பூரிப்பு, அந்த மாதிரி நிறைய நடக்கும். ஸோ ஆனா அந்த பூரிப்பை விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அங்கதான் இங்க மேட்ரு. பூரிப்பு வரும், அவ்வளவுதான், எங்க போச்சுன்னே தெரியாது. இப்ப இந்த இந்த வருஷம் வாரிக்கு போகும்போது கூட திட்டத்தட்ட சாஸ்வது முப்பத்தஞ்சு கிலோமீட்டரு ஒரு பெண் அருமையாக பாடிக்கொண்டு கொஞ்சம் கூட டயர்டே இல்லாம பூரித்த முகத்துடன் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வேற லெவல் என்ஜாய்மெண்ட். அப்படி ஒரு என்ஜாய்மெண்ட் பண்றான். அஞ்சு மணிக்கு டென்ட்டுக்குள்ள வந்து உட்காடுறோம். நான் அவளை கவனிக்கிறேன், என் கூட தான் வந்து வந்தா. பார்த்தா மூஞ்சி வந்து அந்த பூரிப்புல இருந்து வாடி போய் எதையோ ஒரு சிந்தனையில ஆழ்ந்து கொண்டு ஒரு பெம்மந்து போய் இப்படியே பார்த்துட்டு ஆஹ் அவள் என்ன ஒரு பூரிப்பு, இன்னும் அந்த வைப்பு இறங்கவே இல்லை, அதுக்குள்ள இவ என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டா சிந்திக்கிறா. என்ன சிந்திக்கிறா? இந்த இடத்துலதான் என்னம்மா சிந்திக்கிற அப்படின்னு கேட்டா, இந்த டென்ட்டுக்குள்ளதான் பதினெட்டு பேர் படுக்கணுமோ, இந்த சைடு ஒன்பது பேரு, இந்த சைடு ஒன்பது பேர் படுக்கணுமோ, ஒன்பது பேர் படுக்கிறதுக்கு இத்தனோண்டு இடம் இருக்கு, இல்ல அந்த ஓரத்துல வேற மேடு பள்ளம் இருக்கு மண்ணுல, ஆஹ் நம்ம எங்க படுப்போம், படுத்துடலாமா, எப்படி இவங்க படுப்பாங்க அப்படின்னு ஒரு சிந்தனை உள்ளே வந்து விட்டது. உடனே நான் கேக்குறேன், ஏம்மா என்ன வைப்புல வந்த, நீ வந்த வைப்பை பார்த்து எனக்கு ஒரு வைப்பு வந்தது, வேற லெவல் வைப்பு, நாமம் பாட்டுன்னு ஒரு விடாமல் பூரித்த முகத்துடன் இருந்த நீ அந்த வைப்பு எங்க போச்சு? அந்த போதை வைப்பிலே உள்ளே வந்தோம்னா டென்ட்ல ஐம்பது பேர் படுத்தானே, நூறு பேர் படுத்தானே, டென்ட்டை விட்டு வெளியே படுத்தானே, இல்ல டென்ட்ல நைட் ஃபுல்லா உட்கார்ந்து இருந்தானே, நான் அந்த வைப்ல இருப்பேன்ல, அதை பத்தி ஞாபகம் எப்படி வரும்?
ஆனா இங்க வருது, அங்கதான் பிரச்சனை. அப்ப கிடைத்ததை பிடித்து கொள்ள தெரியாத தன்மை, அதை பிடிக்கணும். சும்மா எல்லாத்துக்கும் இப்போ ஒரு விஷயம் ஸ்ட்ராங் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா உத்தம அதிகாரி கொளுத்துனவொன்னு இருட்டு பறந்து போவது போல், சூரியன் வந்தவுடன் இருட்டு விழுங்கப்படுவது போல் அவனுக்கு அந்த ஃபீல் வருது. ஞானதேவர் மாதிரி புரிஞ்சுக்கிறான், முடிஞ்சு போச்சு. ஆனா மந்த அதிகாரி இங்க பிரச்சனை, வந்த ஃபீலை விடாமல் நான் தான் பிடித்து கொள்ள வேண்டும். ஏன்னா அது போயிடும். அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, ஒரே ஃபீல் தான் ரெண்டு பேரும் கிடைக்குது. ஒருத்தன் அப்படியே அடிக்ட் ஆயிட்டு போறான், இன்னொருத்தன் வந்து ஜம்முன்னு கீழே இறங்கி. அப்ப இதே இன்னொரு விஷயத்துல பிடிக்கும், வெறுப்புல சொல்லுவோம். ஒரு நியூஸை பாக்குறேன், வெறுப்புல அவங்க அப்பாவை கொலை பண்ணிடுறாங்க. உடனே இவங்க வந்து கேஸ் எல்லாம் போட்டு ரெண்டு பசங்க கேஸு போட்டு, ரெண்டு பசங்கள்ல ரெண்டு பசங்க அப்பா அப்பாவை கொலை பண்ணிடுறாங்க. கேஸை போட்டு அந்த கொலை பண்ணவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்றாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் ஜெயில இருந்து ஆயுள் தண்டனை அனுபவித்து வெளியே வருகிறான் அந்த நபர். அந்த வெளியே வந்தவொடனே இந்த இரண்டு பசங்கள் அந்த தம்பி இருக்கான்ல, வெளியே வந்து ரிலீஸ் ஆகி கார்ல ஏறி உக்காடுறான். மிகப்பெரிய அந்த ஈட்டி எடுத்துட்டு போய் ஓடி போய் காரு கண்ணாடியோட குத்தி நெஞ்சோட ஒரு இறக்கு பழி தீர்த்தான். அப்படியே சரண்டர் ஆனான். குழந்தை இருக்கு, பொண்டாட்டி இருக்கு, பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு அப்ப செத்து. அதுக்கு அவன் தண்டனையும் அனுபவிச்சிட்டான். ஆனாலும் அந்த கொலை பண்ண அன்னைக்கு ஒரு வெறி இருந்தது இல்லையா, அவனை கொல்ல வேண்டும் என்ற ஒரு வெறி. அது எல் அண்ணனுக்கு இருந்திருக்கும், அண்ணன் இதுல இன்வால்வ் ஆகல, அண்ணனுக்கு அதே வெறி அன்னைக்கு இருந்தது. ஆனா அது சில நாட்கள்ல மறைந்தது. ஆனா இவனுக்கு மறையவே இல்லை. அப்ப அது மறையாமல் இருப்பதற்கு அவன் ஒண்ணு பண்ணணும், ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இந்த நாட்டாமேன்னு ஒரு படத்துல அவன் சூடு வச்சுக்கிட்டே இருப்பான் தன்னை, ஏன்னா பகம் மறைஞ்சிரும்ட்டு. அப்ப அதை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்க ஒரு அது வந்து அந்த பூரிப்பு, நான் சொல்றது அந்த வெறுப்பை கூட ஞாபகப்படுத்தினாதான் வெறுப்பு நிக்கலன்னு வெறுப்பு போயிடும், மறைந்து விடும். சீதைக்கு இருந்தது, அவனை காட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சோன்னு இருந்த ஃபீலு பதினாலு ஆண்டுகள் கழிச்சு ராமன் கூப்பிடும் போது அந்த ஃபீல் அப்படியே இருந்தது. அது அப்படியே இருக்கணும்னா என்ன பண்ண, நம்ம தானே கொண்டு வரணும். சீதைக்கு வந்து சூரியன் மாதிரி இருட்டு போயிருக்கலாம், ஆனா நமக்கு அதை கடைபிடித்து இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும், எனக்கு அந்த பூரிப்பு கிடைச்சதுன்னா அதையே நினைச்சிட்டு இருக்கணும், அலாரம் வச்சுட்டு நினைச்சிட்டு இருக்கணும். ஒரு நாளைக்கு அம் முப்பது தடவை நாற்பது தடவை, ஆஹா என்ன ஒரு பூரிப்பு, என்ன ஒரு சிலங்காயுதம், என்ன ஒரு அருள்மலை, ஆ நான் கொடுத்து வைத்தவன், இதுக்கு மேல என்ன வேண்டும்ட்டு அந்த ஃபீலை வந்து விடாம டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அது போய் சப்கான்சியஸ் போய் அந்த ஃபீல் நிரந்தரமாகும் போது அந்த உள்ள கோர்லாக்கு மண்ணு மண்ணாங்கட்டிலாம் காலியாயிரும் இந்த ஃபீல் உள்ள போகும்போது.
ஸோ அந்த ஃபீலை வந்து மறக்காமல் இருக்கு, கிடைத்ததை விடாமல் பிடித்துக்கொள். ஒரு ஃபீல், இந்த சக்தி பாட் தீட்சான்னு சொல்லுவாங்க யோக முறையில. அவன் நேர குரு நெத்தியில கையை வச்சுட்டு அவனை சமாதி கொண்டு போயிடுவான் பத்து செகண்டுக்கு. பத்து செகண்ட் அவன் நிர்வகல்ப சமாதியில் இருப்பான். விஸ்வரூப தரிசனத்தை கண்ணன் அர்ஜுனனுக்கு காட்டியது போல் காட்டிடுவான். அந்த ஒரு பத்து வினாடிகள் அவன் அனுபவித்த அந்த சுகத்தை விடக்கூடாது. அதுதான் பிராக்டிஸ. அவன் உட்காந்து தியானத்துல உட்காரும் போதெல்லாம் அந்த சுகத்தை நினைச்சுக்கிட்டே இருப்பான். அது வேணும், அதை அடைய வேண்டும் அப்படின்னு அதை நினைச்சு நினைச்சு அது சப்கான்சியஸ் போகும்போது அவன் வந்து நிரந்தரமாக அந்த நிர்விகல்ப சமாதிக்கு செல்வான். ஸோ அதுதான் இந்த ஒரு அனுபவத்தை தரப்படுகிறது. எல்லோருக்கும் அந்த அனுபவம் கிடைக்குது. அந்த ஈகோ கரைதல்ல, அருள் மலையில, அந்த குருவிடம் ஃபீல்ல கிடைத்ததை. ஆனா அதை விட்டுட்டு அதை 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 அப்படியே மறக்கிறோம் இல்லையா? அங்கதான் முட்டாள்தனம். சின்ன சின்ன விஷயத்துக்காக மறந்துடுறது, ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கு. ஸோ அப்படி மறக்காமல் அதை மீண்டும் மீண்டும் பாட்டு பாடி, அவன் துக்காராம்லாம் ஏன் பாடிக்கிட்டே இருக்கான், கோரக்கும்பர்லாம் ஏன் பாடிக்கிட்டே இருக்கான்? அவன் பண்ணுவதோ குயவன், அவன் எங்க பண்றதாவே நினைக்கல. அவன் பூரா அந்த ஃபீல்லையே இருக்கிறான், பூரிக்கிறான் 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 பூரிக்கிறான். கிடைத்த ஒரு அருள் ஃபீல், அந்த அருள் ஃபீல்ல உடனே எல்லா இடத்துலயும் அதே நினைச்சு நினைச்சு ப பாட்டா பாடுறான், இல்ல ஃபீலிங் பண்றான், கவிதை எழுதுறான், டான்ஸ் ஆடுறான், அதையே அந்த ஃபீல்ல இருக்கிறது. அந்த வைப்பை வந்து கீழே விடுறதே இல்லை, அதை ஹேபிட்டாவே மாத்துறான். அப்படி அந்த கிடைத்த ஒரு ஃபீலை ஹேபிட்டா மாத்தும் ஒரு பக்குவத்தை இருந்துச்சுன்னா, நீங்க அந்த கோர்லாக்கு மண்லாக்கு மண்ணாங்கட்டி லாக்கு உள்ள ஆயிரத்தி எட்டு அழுக்கு இருக்கும். இந்த மழை போக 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 உள்ள அழுக்கெல்லாம் கிளீன் ஆகி கிளியரா இந்த ஃபீல் நிரந்தரமாகும் போது அந்த பூரிப்பு, அந்த அகங்காரம் இல்லாமல் அடைந்த அந்த திருப்தி, அகங்காரம் கரைதல்ல இருந்த அந்த திருப்தி, அமைதி, ரம்ய ரமல சமாதானம், அந்த ஒரு செகண்ட் இருக்கும்போது அதை சரியாக பிடித்து கொள்ளும் பட்சத்தில் நாம் எளிதாக இதை அடையலாம். மறக்காமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இப்போதைக்கு இது என்னுடைய ஆன்சர்.